வணக்கம்மா. இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, ஃபஸ்ட்டு நான் பண்ணியிருக்க அலங்காரம் பாருங்கள் கருமாரியம்மனுக்கு. எனக்கு ஒரு 10 நாளாகவே ரொம்ப கைவலிங்கம்மா. நம்ம எப்படி தான் பொழைச்சாலும் எப்படி சாமி கும்பிட்டாலும் நம்ம கஷ்ட காலத்துக்கு நமக்கு எல்லா பிரச்சனையும் வருங்க. நான் அந்த கை வலியிலையும் கொஞ்சம் கூட சோர்ந்து சங்கடப்பட்டு நான் விட்டதே இல்லை. சாமி கும்பிட்றது அவ்வளோ வலிங்க, கை நிமித்தவே முடியாத அளவுக்கு வலி. அப்படி இருந்தும் நான் வார வாரம் கும்பிட்டுட்டு இருந்தேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து நான் போய் பூ மார்க்கெட்டில் பூ வாங்குற மாதிரியும் கடையில் நிறைய பூ வச்சுருக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவுங்க. ஆனால் அவ்வளோ பூவையும் எப்படி கட்ட போகிறோம், நம்ம கட்டி கடைக்கும் சாமிக்கும் அந்த கனவுலேயும் எனக்கு ஒரு யோசனை, சாமிக்கும் கடைக்கும் நம்ம எப்படி கட்ட போகிறோம் அப்படிங்கிற ஒரு மன சங்கடமாகவே இருந்ததுங்க அந்த கனவுல. காலையில் அந்த பூ கனவு கண்டதுக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கை வலியே இல்லைங்க. யாருக்குமே இப்படித்தாங்க. நம்ம வந்து எவ்வளோதான் சாமி கும்பிட்டுட்டு வந்தாலும் நம்ம நேரம் நல்லா இருந்ததுன்னா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா அதில் வந்து நம்ம சாமி வந்து நம்ம எதுவும் கோவிச்சிக்கிறதுக்கு வழியே இல்லைங்க. ஏன்னா அந்த கஷ்ட காலத்துக்கு கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி தான் எனக்கு கையுங்க. இவ்வளோ தூரம் பூஜை பண்ணி இவ்வளோ தூரம் கும்பிட்டு அந்த கையை எனக்கு அவ்வளோ வலி. கொஞ்சம் சாப்பாடு அள்ளி திங்கன்னா கூட யோசிக்கிற மாதிரி, ஒரு சொம்பு தண்ணி தூக்கி குடிக்கிறதுக்கு கூட அவ்வளோ வலிங்க. அப்படி இருந்து இந்த வாரம்தான் அந்த பூ கனவு கண்டதுக்கப்புறம் எனக்கு அந்த கை வலி பரவாயில்லைங்க. அதனால நம்ம எவ்வளோ, அதனால தான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறதுங்க, எவ்வளவு கஷ்டத்துலேயும் நம்ம சாமி கும்பிட்றத நம்மளால் முடிஞ்ச மாதிரி கும்பிட்டுக்கலாங்க. நம்மளால் முடியல யாரோ ஒருத்தர்னாலும் வீட்டில் விளக்கு போட்டு நம்ம கும்பிட்றது நல்லது. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ நல்லவங்க இருக்கிற இடத்துல கெட்டவங்களும் இருப்பாங்க. எதிரி தொல்லையும் அதிகமாக இருக்கும். இந்த இவ இப்படி பொழைக்கிறா, இப்படி நல்லா இருக்கிறா, ஏதோ வேலை வெட்டிக்கு போகிறா, லீவு இல்லாமல் போகிறா, சம்பாதிக்கிறா அப்படிங்கிற கண்ணு வந்து இப்போ பல பேர் நினைக்கையில் கண்டிப்பாக நமக்கு அந்த கண் வந்து மாட்டுங்க. அந்த கண் வந்து ஒருத்தர் கண்ணு மாதிரி ஒருத்தர் கண்ணு இருக்காது. அதனால நம்ம எவ்வளவு கஷ்டத்துலேயும் நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆண்டவன் நமக்கு ஒரு நல்ல வழி தான் காமிப்பாங்க. நமக்கு நம்ம விடாமல் கும்பிட்டுட்டே இருக்கையில் அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் ஒரே நாளையில் தீரலைன்னாலும் நமக்கு நாள்படியே கண்டிப்பாக அந்த கஷ்டம் தீர்ந்துருங்க. அந்த மாதிரி தான் நடந்திருக்கு இது வரைக்கும். கோயில் பூசாரி அவளுக்கு என்ன, அவள் சாமி வச்சுருக்கா, அவள் பூஜை பண்ணுறா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. எந்த கோயில் வச்சுருந்தாலும் எந்த பூசாரியாக இருந்தாலும் அவங்களுக்கு முடியாமையும் இருக்கும், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வருங்க. வராமல்லாம் யாருனாலையும் வாழ்ந்துட முடியாதுங்க. அதே மாதிரி தாங்க எனக்கும் ஆச்சு. நானே நினச்சேன் 2-3 வாரமாகவே ஒரு 10 நாளாகவே நான் நிறையாவே பூ கட்டி போடலைங்க. என்னால் முடியல, கையை தூக்கி கட்டுறதுக்கெல்லாம் முடியல. அப்படி இருந்தும் பூ வாங்கிட்டு வர மாதிரி கனவு கண்டதுக்கப்புறம் எனக்கு அந்த கை வந்து ரொம்ப நல்லாயிடுச்சுங்கம்மா. இதுக்கு நான் கும்பிட்ட ஒரு நம்பிக்கை வச்சு கும்பிட்ட ஒரு பலன் தான் எனக்கு. அதனால தான் நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறது, கோயிலுக்கு வர்றவங்களாகட்டும் அவங்கக்கிட்டேயும் நான் சொல்கிறதுங்க. இந்த மாதிரி அவங்களே சொல்லுவாங்க, கஷ்டமாக இருக்குதுமா, கும்பிட கும்பிட ரொம்ப சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சாமி வந்து நமக்கு சோதனையும் கஷ்டத்தையும் கொடுக்குது அப்படின்னா அவள் தாங்குவாளா தாங்க மாட்டாளா அப்படிங்கிற ஒரு இதுதான். நம்ம அதையும் தாண்டி அவங்கள நம்பி நம்ம கும்பிடையில நமக்கு எந்த தீங்குமே வராதுங்கம்மா. அந்த மாதிரி தான் நம்ம கும்பிட்டுக்கணும். அதே மாதிரிங்க நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்மளை சுற்றி எல்லாருமே நல்லதாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்க. நமக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்துலனாலும் அவங்க இடைஞ்சல் பண்ணுவாங்க. அதனால நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் கும்பிடையில வெள்ளி செவ்வாய் கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு, டெய்லி கும்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னா வேண்டாங்க. வெள்ளி செவ்வாய் கும்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு லெமன் எடுத்து வெட்டி ஒரு பகுதியில் மஞ்சளும் ஒரு பகுதியில் குங்குமம் தடவி நம்ம சாமி கும்பிடையிலேயே அதையே வந்து நம்ம நிலவாசலில் வச்சு வந்தோம்னா, இப்போ அந்த வாரத்தில் என்றைக்கு வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்களா, மறு வாரம் வரைக்கும் அந்த பழத்தை ஓரமாகவே வச்சிருங்க. அதை எடுத்து வீச வேண்டாம். அந்த பழம் அந்த வாசலில் வைக்கல நம்ம வீட்டுக்குள்ளே எத்தனை கெட்டது இருந்தாலும் சரி அந்த எலுமிச்சங்காயனையும் எடுத்துருங்க. அதே மாதிரி நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம மனசார வீட்டுக்குள்ளே சொம்பில் மஞ்சள் தண்ணி வச்சு நம்ம விளக்கு போட்டு வந்தோம்னா, குலதெய்வம் சில பேருக்கு யாருன்னே தெரியாது, எந்த சாமின்னும் தெரியாது. அப்படி இருக்கிறவங்க நம்ம எத்தனை சாமியை கும்பிட்டாலும் குலசாமியை கும்பிடணும். அப்போ தான் நம்ம கஷ்டம் தீரும். அந்த குலசாமி என்னன்னு தெரியாதவங்க ஒரு சொம்பு தண்ணி பச்சை கற்பூரம் வச்சு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வாசனை பொருளாக போட்டு நம்ம குலதெய்வத்தை நினச்சி நம்ம கும்பிட்டு வந்தோம்னா நம்ம கஷ்டம் நாள்படியாக தீர்ந்து போயிருங்க. எந்த சாமியை கும்பிட்டாலும் நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும்.
அதே மாதிரி கும்பிடுங்கம்மா. யாருக்கும் எந்த கஷ்டமும் அந்த ஆத்தா கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி பாருங்கள், இவ்வளோ இதில் நான் சாமியெல்லாம் 10 நாளாக வலிச்ச வலிக்கெல்லாம் என்னால் கும்பிடவே முடியாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த ஆத்தா என் கைக்கும் வெல்லம் கொடுத்து என்னையும் கும்பிட வச்சுருக்கான்னா அது நாங்கள் கும்பிட்ட பெரிய புண்ணியந்தாங்க. விடாமல் கும்பிட்டதுனால தான் இந்த மாதிரி ஒரு நல்லதை அவள் பண்ணியிருக்கா. அதே மாதிரி யாருக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சாமியை நம்புங்க. மனுஷனை நம்புறத விட சாமியை நம்புங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் நமக்கு நல்லது நினைக்க மாட்டாங்க. சாமி ஒருத்தர் மட்டும்தான் நல்லது நினைப்பாங்கம்மா. வணக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.